Back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் என்ன கிராஃப்ட் பண்ண போகிறோம்னா, ஒரு ஓல்டு வேஸ்ட் பாட்டிலை தான் நம்ம வந்து ரீக்ரியேட் பண்ணி ஒரு பிளான்ட் ஆர்கனைசர் மாதிரி நான் பண்ண போகிறேன். என்னோடய கிச்சனுக்கு வந்து இந்த பிளா இந்த பிளா இதில் பிளான்ட் போட்டு வச்சா இந்த பாட்டிலை கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அது அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டிலும் கிடச்சிடுச்சு எனக்கு. இப்போ இந்த பாட்டிலை நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் இருந்தனால ரொம்பவே பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ நல்ல ஒரு லிக்யூடு ஊற்றி தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு ஒன் ஹவருக்கு அதை அப்படியே விட்டுறலாம். விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கு நான் ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே அதில் லைட்டாக அந்த லிக்யூட் தண்ணியை வந்து இந்த பின்னாடி இருக்க ஸ்டிக்கர்ஸ்லேயும் தேய்ச்சி விட்டுட்டேன். அப்போ வந்து நம்ம ஸ்க்ரப்பை வச்சு ஒன் ஹவர் கழித்து நம்ம ஸ்க்ரப்பை வச்சுலாம் தேய்க்கும் போது அது வந்து கொஞ்சம் ஈஸியாக போயிடும். இந்த கிளாஸ் பாட்டில்லாம் எடுத்துருக்கனால ரொம்பவே க்ரா கேர்ஃபுல்லாக தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் கிடச்சிருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். குட்டி பாட்டில் கிடச்சா கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நம்ம பண்ண போகிற டெக்கரேஷன் ரொம்பலாம் பெயிண்ட் பண்ணி அந்த மாதிரி டெக்கரேட்லாம் பண்ண போகிறதில்ல. வீட்டில் இருக்க திங்ஸை வச்சே தான் நான் இந்த ஆர்கனைசர் பண்ணேன். ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டு இருந்தேன், எனக்கு இந்த மணி பிளான்ட்லாம் போட்டு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டில்ஸ்லாம் போட்டு வச்சு வீட்டில் வைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் கலர் ஸ்டோன். இது வந்து மீன் தொட்டியில் இருந்த ஸ்டோன் தான். இப்போ மீன் தொட்டி இல்லை, அந்த ஸ்டோனை நான் எடுத்து வச்சுருந்தேன் ஏதாச்சும் கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கிராஃப்ட்டுக்கு எனக்கு யூஸ் ஆச்சுது. இப்போ பார்த்திங்கன்னா அதில் நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு கலராக போடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அது லாஸ்ட்டு செட் ஆகலை. பொறுமை இல்லைன்னு எனக்கு ஒவ்வொரு ஸ்டோன்ஸாக கலெக்ட் பண்ணி அதுக்குள்ளே போடுறதுக்கு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு கலர் போட்டிருப்பேன். மூணு கலரை போட்டுட்டு தண்ணி ஊற்றி பார்த்தேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் கல் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கல் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு இந்த கொஞ்சோண்டு கல் போட்டுட்டு அதை ஃபுல்லாகவே தண்ணி வச்சு நிரப்பி விட்டு செடி போட்டு பார்த்தேன். கொஞ்சம் ரொம்ப வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணேன், நிறைய கல்லை போட்டு தண்ணி போ தண்ணி ஊற்றிட்டு அதில் செடி போட்டு பார்த்தா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா என்கிட்ட ஒரு மணி பிளான்ட் கம்பு தான் நான் வந்து ஆல்ரெடி இந்த பக்கத்தில் ஒரு பாட்டில் இருக்குது பார்த்திங்களா, அந்த பாட்டில் ஆல்ரெடி நான் பண்ணது தான். நீங்கள் நம்ம வீடியோவில் போட்டிருப்பேன். அதில் ஒரு கல் கம்பு மட்டும்தான் வச்சேன். அதில் பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் அழகாக லீஃப் வந்து தழுத்து இருந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் போ போடலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்பை மட்டும்தான் அதுக்குள்ளே போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு பார்ப்போம். இந்த சிம்பிளான பிளான்ட் ஆர்கனைசர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்துச்சுன்னா நான் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பிளான்ட் ஆர்கனைசர் பண்ணி எனக்கு பிடிச்ச ரொம்ப ஃபேவரட்டான இடம் கிச்சன் தான். அந்த இடத்துல வந்து நான் இப்படி வச்சுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நம்ம Kittu's Craft சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர்.